சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க கண்டக சனியோட பாதிப்பு இப்போ தான் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கும் இப்போ அதுக்குள்ள அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு ஐயையோ அஷ்டம சனியா சனி பகவான் ஏழாம் இருந்து எட்டாம் இடத்துக்கு மாறி வந்திருக்காரு சிம்மராசிக்காரங்க சோழியே முடிஞ்சுது அப்படி இப்படி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அதாவது அஷ்டமத்து சனியால் சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாதிப்புங்கிறது வராது அதில் ஒரு குறி சில குறிப்பிட்ட ஒரு நபர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய பாதிப்பு தாக்கம்ங்கிறது இருக்க போகுது அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோடி பேர் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே ஜனியால் ஆபத்து வராது அதில் ஒரு குறிப்பிட்ட இந்த மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மீதி ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கு இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது அதனால் வரக்கூடிய நாட்களில் இந்த மகம் நட்சத்திரக்காரங்கள் மட்டும் இந்த சொந்தக்காரங்க நண்பர்களில் இருந்து கொஞ்சம் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சொந்தக்காரங்கள் மூலமாகவே மிகப்பெரிய ஆபத்து சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சிம்ராசிக்கு இது மிகப்பெரிய ஒரு சறுக்களை கண்டிப்பாக சந்தித்து விட்டுரும் ஆனால் கடந்த காலகட்டங்களில் கஷ்டம் கஷ்டப்படும் நம்மளை கை கொடுத்து தூக்கி இருந்த உதவுகள் யாருமே வந்து இப்போ இருக்கு யாருமே கிடையாது எல்லாமே வந்து போலியான உறவுகள் தான் வந்து கூட எல்லாமே சிம்மராசிக்காரனை சுற்றி நிறைய பேர் அதிகமாகவே இருக்காங்க ஏன்னா கடந்த ரெண்டாவது வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனியால் நிறைய சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுருப்பீங்க சிம்மராசிக்காரங்க எப்படியாவது மா வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிய மண்டமா அப்படின்னு அதற்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது ஏன்னா ஏப்ரல் பதினால்காம் தேதி அதாவது சித்திர மாதத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது அதாவது சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் வந்து சிம்ம ராசிக்காரங்க மீன மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கீது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேருமே வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது வந்து சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது என்ன உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட பாதிப்புங்கிறது இருந்தாலுமே கூட இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக இந்த ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத் தருவாங்க அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது மிகவும் யோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது ஏன்னா இந்த ஆண்டு எந்த வருடத்திலுமே இந்த மூன்று கிரகங்களோட பயிற்சிங்கிறது நடந்திருக்கவே நடந்திருக்காது இந்த ஆண்டு உங்களுக்கு சனி ராகு ராகுகேத பயிற்சி குரு பயிற்சி இந்த மூன்றுமே தொடர்ந்து தொடர்ந்து நடக்க போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சுதான் ஏன்னா சனி பகவான் நல்ல நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சலாம் ஆனால் ராகுக்கு எது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது இதை நினச்சி நிறைய சிம்மராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த மூணு வருட கிரகங்களும் சேர்ந்து சிம்மராசிக்கு மிகுந்த நல்ல நல்ல பலன்களை மட்டுமே அழித்தர போகிறாங்க உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாங்க இதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பெரிதாக சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னேற்றமே மாதிரி இருந்திருக்காது ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த மாதிரி தான் வந்து கண்டகத்தை சனியால் நிறைய சிரமப்பட்டிருப்பீங்க ஆனால் நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே முழுவதுமாகவே நடக்க போகுது ஏன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது குறிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அதுக்கப்புறம் நீ ஒரு ஐடி ஜாப்போ ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடு நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப வறுமைக்காக நம்ம போய் தான் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளி இருப்பீங்க நீ வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவியில் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கை வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியில் நினைச்சு உழைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேலை செய்ய இடக்கூடல கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்கள் கிடைக்கும் அந்தஸ்திரி எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும் சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கணியாகவே பார்த்துட்டு வந்திருப்பீங்க குறிப்பாக இதில் பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது ஆனால் சிம்மராசி இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாகம் ஏன்னா மற்ற ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களை விட சிம்மராசி ஆண்கள் ரொம்பவே மோசத்தில் தான் திருமண நிலையில் சந்திச்சிட்டு இருக்கீங்க ஏன்னா வயதும் பதினேன்னா முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய சிம்ராசிக்காரர்கள் ஆண்கள் வந்து திருமணமாகாமல் காணப்படுறாங்க வரக்கூடிய நாட்களை இந்த வருடத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த சிம்ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரநாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க ஏன்னால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய சப்போர்ட் ஒருத்தருடைய துணை இல்லாமல் இந்த உலகத்தை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஏ நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தைய பார்க்க எதிராக இயங்கியவர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெரு பாக்கையும் அப்படிங்கிறது உண்டாகும் நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத வைத்தியம் கிடையாது சாமியை கும்பிடாத சாமியே கிடையாது எந்த சாமியை பார்த்தா நான் கும்பிட்டே தான் இருப்பேன் ஆனால் எனக்கு வந்து பிள்ளை பெறுபாக்கையுமே இல்லைன்னு தான் நிறைய சிம்ராசிக்காரையும் சொல்லுவீங்க வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீ விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெறுபாக்கையம் அப்படிங்கிறது உண்டாகும் திரும்பியிருக்கக்கூடிய கணவன் மாணவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்புடின்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான் பன்னெண்டு ராசிலையுமே வந்து காதலில் ரொம்பவே தோல்வி ரொம்பவே மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டவங்க அது சிம்ராசிக்காரங்க தான் ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயம் கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பெற்றோர் சம்மத்துடனே வரக்கூடிய நாட்டத்தில் உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க எல்லா இடங்களையுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமாக வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் அவ கூட்டு போகிறாரு பார்த்தீங்களா அவரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எங்கே நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே நீங்கள் கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க இதனால தான் சிம்மராசிக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்குது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்க உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தையும் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவருமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் போது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து கண்டக சனியால் எந்த ஒரு சுப நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அறிய போகுது நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ சிம்மராசிக்காரங்க டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் பொறுமையை மட்டும் பொறுமையும் பேச்சு நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அபரிமிதமாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சியாக சிம்மராசிக்காரனுடைய வளர்ச்சிங்கிறது இருக்கப்பது என்னன்னா இது நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு இவ்வளோ மேலே வந்துட்டான் இவ்வளோ பணம் சம்பாதிச்சுட்டான் இவ்வளோ கார் வாங்கிட்டான் இவ்வளோ வண்டி வாகனம் வாங்கிட்டானே நல்லா சொத்து பொத்து சேர்த்துட்டானே அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே சிம்மராசிக்கு பார்க்கப்படுது முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக பேசிடுவீங்க ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சொந்தக்காரங்க நண்பர்கள்ட்ட மட்டும் எந்த ரகசியத்தையுமே சொல்லாதீங்க அது குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் எல்லா ரகசியத்தையுமே சொல்லிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மராசிக்காரனுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இப்போ நீங்கள் ஒரு சிம்மராசிக்காரன் பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் அவங்களுடைய கடன் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைஞ்சிட போகுது சேவிங்ஸு அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே உயரப்போகுது உடல் சார்ந்த தான் வந்து சிம்மராசிக்கார்க்கு நிறைய கஷ்டத்தொருமலை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க என்ன நோயின்னே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகிட்டே அது சாமி தான் சொல்லுவீங்க ஆனால் விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போட்டு நினச்சி நிறைய மாணவன் இருப்பீங்க நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வலையில என்ன பண்ணுறது நல்ல காலேஜ் கிடைக்காதா நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காதா நல்ல கோர்ஸ் கிடைக்காத வீட்டுல கேட்டா சொல்றது அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க நீ எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் பரிகாரம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்ல தீமை வெளியேற்று வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சிம்மரா வாழ்க்கை வளமாக இருக்கும்